ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளி செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் திருஆவினன்குடியை பற்றி பார்க்க துவங்கியுள்ளோம். திருவாவினன்குடியில் முருகப்பெருமான் திவ்யமாக வீற்றிருக்கின்றான், அருள்பாலிக்கின்றான். முருகனை காண்பதற்கு முனிவர் கூட்டங்கள் முண்டியடித்து முன் சென்று நிற்கின்றன. வெள்ளிறை சடையர்கள் அவர்கள் முற்றும் திறந்த முனிவர்கள் முருகனை முருகா நமக, முருகா அரகரோகரா, முருகா முருகா என்று சொல்லி முன்னின்று நிற்கின்றார்கள். அடுத்த கூட்டமாக கந்தர்வர்கள் இருக்கின்றார்களாம். அதை பற்றி நக்கீரர் சுவாமிகள் கூறுகின்றார். புகை முகந்தன்ன மாசில் தூவுடை முகைவாய விழுந்த தகை சூழாகத்து செவி நேர்வு வைத்த செய்வுறு திவவின் நல்லியாழ் நவின்ற நயனுடை நெஞ்சின் மென்மொழி மேபவர் இன்னரம்பு உளர நோயின்று இயன்ற யாக்கையர் மாவின் அவிர்த்தவர் புரையும் மேனியர் அவிர்தோறும் பொன்னுரை கடக்கும் திதலியர் இன்னகை பருமம் தாங்கிய பணிந்தேந்து அல்குல் மாசில் மகளிரொடு மறு இன்றி விளங்க. கந்தர்வ கூட்டம் முருகனை துதித்து பாடி அண்டி நிற்கின்றது முனிவர்களை அடித்து. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? புகை முகந்தன்னை மாசில் தூவுடை முகைவாய் அவிழ்ந்த தகைசூழ் ஆகத்து. அவர்கள் புகை போன்ற மெல்லிய ஆடையை அணிந்துள்ளார்களாம். குற்றமற்ற ஆடை அணிந்து அன்று மலர்ந்த மலர்களை சூடி இருக்கும் அந்த கந்தர்வ கணம் செவிநேர்வு வைத்த செய்வுறு திவவின் நல்லியாழ் நவின்ற நயனுடை, சிறந்த யாழ்களை அவர்கள் தங்கள் செவியில் வைத்து மீட்டி சுரம் பிடித்து அந்த நரம்புகளை மீட்டி இனிமையான சுரங்களை அந்த யாழில் பண்ணிசைக்கின்றார்கள். நயனுடை நெஞ்சின் பொன் மென்மொழி மேவவர் இன்னரம்பு உளர. அப்படி அன்புடைய நெஞ்சத்தை உடைய அந்த கந்தர்வர்கள் மென்மொழி முருகனை நோக்கி முருகா நமக, கந்தா நமக, குமரா நமக என்று மென்மொழியாக செஞ்சமிழ் செஞ்சமிழ் பாடல்களை அவர்கள் புனைந்து முருகன் மேல் பாடி முருகனை போற்றுகின்றார்கள். அப்படி அந்த கந்தர்வம் கூட்டத்தோடு கந்தர்வ மகளிர் கூட்டமும் இருக்கின்றது. அவர்கள் நோயற்ற உடம்பு கொண்டவர்களாக, ஒளிரும் மேனியை உடையவர்களாக, மாந்தளிர் போன்ற ஒளிரும் மேனியை உடையவர்களாக அங்கே முருக பல்வேறு விதமான ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு, பருமம் என்பது மேகலை, 18 படங்களை கொண்ட மேகலையை அணிந்து கொண்டு அப்படிப்பட்ட குற்றமற்ற மகளிர்கள், அந்த கந்தர்வ மகளிர்கள் கந்தர்வ புருஷர்களோடு சேர்ந்து முருகனை இனிய தமிழ் சொற்களால் துதித்து வணங்கி பாடி பரவி நிற்கின்றார்களாம் கந்தர்வ கூட்டம். அடுத்து முருகனை நோக்கி வருகின்றது தேவர் கூட்டம். முனிவர், கந்தர்வர்கள், அடுத்து தேவர்கள். தேவர்கள் முதலில் வருவது பெருமாள். எப்படி வருகின்றார் பெருமாள்? அடுத்து சிவபெருமான், மூன்றாவதாக இந்திரன். இவர்கள் முருகப்பெருமானை வணங்கி போற்றி அருள் பெறுவதற்காக அங்கே பழனி மயில் திருவாவினன்குடியில் வந்து நிற்கின்றார்களாம். கடுவொடு ஒடுங்கிய தூம்புடை வாயிலெற்று அழலன உயிர்க்கும் அஞ்சு வரு கடுந்திரர் பாம்பு பட புடைக்கும் பல்வரி கொடும் சிறை புள்ளணி நீள் கொடி செல்வனு. இப்படி முறையாக முருகனை கண்டு இருக்கும் கூட்டத்தை பற்றி விவரிக்கின்றார்கள். இதில் ஒரு சூக்ஷமத்தை வைத்திருக்கின்றார்கள். முதலில் இருப்பது முனிவர் கூட்டம். கந்தபுராணத்தில் குருவார் கச்சியப்ப சிவாச்சாரியார் எல்லா வினைகளையும் அற்று உள்ள தெளிந்து அந்த முருகன் வழி நின்று இருமைகளை வென்று பிறப்பு இறப்பு என்ற சூழலை வென்று இருக்கும் ஞானியர்கள் அவர்கள் உள்ளத்தில் எழும் அந்த பேரானந்த அனுபவத்தில் அந்த உணர்வில் உணர்வாக இருக்கின்றான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முனிவர்கள் முன்னாடி இருக்கின்றார்களாம். வினை தீர்ந்து உள் தெளிந்தவர் போகத்தின் உணர்வாய் உறைவோன் என்பது கந்தபுராண வாக்கு. அடுத்து கந்தர்வர்கள் இனிய செஞ்சொல் தமிழ் மாவின் பாவற்காராம் செஞ்சல் அடியார்கள் வாரக்காரா. செந்தமிழ் சொல் கூறக்கூடிய அடியார்கள் நேயக்காரன் முருகன். அப்படிப்பட்ட இசை கூட்டம் இருக்கின்றது. மூன்றாவதாக தேவர்கள். தேவர்களில் முதலில் இருக்கின்றது பெருமாள். கடுவோடு ஒடுங்கிய தூம்புடை வாயிலற்று அழலென உயிர்க்கும் அஞ்சுவரு கடுந்திரர் பாம்பு படை புடைக்கும் பல்வரி கொடுஞ்சிறை புல் அணி நீள்கொடி செல்வனும். திருமாலின் கொடி தெரிகின்றது, உயர்ந்த கொடி. அந்த கொடியில் இருப்பது யார் என்று பார்த்தால் கடுமையான விஷத்தை தன்னுடைய பற்களில் அடியில் வைத்திருக்கும் நஞ்சுப்பை உடைய பயங்கரமான பாம்புகள், மூச்சு காற்றில் அனல் பறக்கின்றது. அப்படிப்பட்ட அழலென உயிர்க்கும் அஞ்சுவரு கடுந்திரம் பாம்பு படபுடைக்கும். அப்படிப்பட்ட அந்த பாம்பு கூட்டத்தை, விஷம் நிறைந்த கூட்டத்தை இறக்கும்படியாக அடிக்கும் திறனை கொண்ட பல்வரி கொடும் சிறை புள்ளணி நீள்கொடி செல்வனும், வளைந்த சிறைகளை கொண்ட அந்த புள்ளணி நீள்கொடி கருட பகவான் செல்வன். குரு கருட பகவான் கொடி கொண்ட திருமால் வருகின்றார். கருடன் கொடியோடு அங்கே திருமால் வருகின்றார். வைணவ சம்பிரதாயத்தில் பெரிய திருவடி கருடப்பெருமான். கருடன் வந்தால் அங்கே துஷ்ட விலங்குகள் விலகி போகும். சர்ப்பத்தை கட்டுப்படுத்துவதற்கு கருட மந்திரம், கருட காயத்ரி மிகவும் உயர்ந்தது. அப்படிப்பட்ட விஷமுடைய வலிமையுடைய பாம்புகளை இறக்குமாறு அடிக்கும் வளைந்த சிறகுகளை உடைய கருடக்குடியை உடைய திருமால் கருட காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ண பக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். சிறந்த விஷம் முறிக்கும் மந்திரம், சர்ப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையுடைய சிறந்த மந்திரம். அப்படிப்பட்ட கருட கொடியை கொண்டு திருமால் முன்னின்று நிற்க, அடுத்து வருகின்றது முக்கண் முதல்வன் சிவபெருமான்.
வெள்ளெரு வலவயின் உயரிய பலர் புகழ் திணித்தோள் உமையமர் விழிக்கும் இமையா முக்கண் மூவெயில் முறுக்கிய முரண்மிகு செல்வனு. அப்படி ரிஷபக்கொடியை கொண்டு வலப்பக்கம் தூக்கி பிடிக்கக்கூடிய ரிஷபக்கொடியை கொண்டு திணிதோள் பலரும் புகழும் வெற்றியுடைய தோள்களுடைய அந்த முக்கன் முதல்வன் உமையொரு பாகனாக இருக்கும் சிவபெருமான். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் இமையா முக்கண், இமையா முக்கண்ணை உடையவன், சிவந்த நெற்றிக்கண்ணை உடையவன், மூவையில் முறுக்கிய முரண்மிகு செல்வனும், இந்த மூன்று புறங்களையும் எரித்தவன். உமையொரு பாகன் என்றவுடன் ஞானசம்பந்தர் கூற்று, பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. அப்படி தன்னுடைய பாகத்திற்கு தன்னுடைய ஒரு பாகமாக உமையை கொடுத்து உமையோடு இருக்கும் அந்த சிவபெருமான் அவன் முக்கன் முதல்வன். இமையா முக்கன் மூவையில் முறுக்கிய அந்த மூன்று புறத்தையும் அழித்தவன். இந்த மூன்று புறம் என்பது அசுரர்களின் இரும்பு, வெள்ளி, தங்கமான பொன்னாலான கோட்டை என்று புராணம் கூறுகின்றது. அதற்குரிய உட்கரித்து மும்மலங்களையும் இருக்கக்கூடிய திறனை உடைய ஞானத்தால் எம்பெருமானுடைய நெற்றிக்கண் ஞானம், ஞானம் வந்தால் மும்மலங்கள் அழிந்து போகும். அவளை குறிப்பால் உணர்த்துவது அந்த திரிபுர தகனம். அம்மணி செஞ்சடை ஆதிபுராதனன் முப்புறம் சேற்றனன் என்பார் மூடர்கள் முப்புறம் யாவன மும்மல காரியம் அப்புறம் எய்ததை யாரறிவாரே. ஏ முப்புறம் ஆவன மும்மல காரியம் என்பது திருமூலர் வாக்கு. அப்படி முப்புறம் என்பது மும்மலங்களையும் ஞானத்தால் எரித்து பஸ்மமாக்கக்கூடிய திறனை உடைய அங்கே சிவபெருமான் வருகின்றாராம். சிறந்த நெற்றிக்கண்ணை உடையவன், சிவந்த கண், இமையா கண்களை உடையவன்.
திருவண்ணாமலை திருப்புகழில் கூறுவார் அருணா சுவாமிகள், மூவரும் தேவரும் காணா பிரம்மனும் திருமாலும் அடிமுடி காணா இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் முருகப்பெருமானை நோக்கி முதலில் கூறுகின்றார், குழந்தாய், இந்த பிரணவத்தின் உபதேசத்தை கூறுவாயாக. முருகன் செவிசாய்க்கவில்லை. அடுத்து முருகா, இந்த பிரணவத்தின் உபதேசத்தை எனக்கு கூறுவாயாக என்று வேண்டி நிற்க, அப்பொழுதும் முருகன் அந்த ஞான பண்டித சுவாமி அதற்கு செவிசாய்க்கவில்லை. இறுதியாக சிவபெருமானார் இடையில் ஆடையை கட்டிக்கொண்டு கையை கட்டி வாய்ப்பொத்தி பணிந்து, குருவரா ஞான பண்டித சுவாமி என்று விழிக்க முருகப்பெருமான் குருவாக இருந்து உபதேசம் செய்து அருளினான். அப்படி இரு முடி திருமுடி அடியை காணா இறைவன், அப்படிப்பட்ட இறைவன் முருகப்பெருமான் அருள் பெறுவதற்காக பழனிமலையில் முண்டியடித்து நிற்கின்றானாம். அருணா சுவாமிகள் திருவண்ணாமலை அங்கே திருப்புகழ் கூறுவார். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா, திருமுடியடி பார்த்திடும் என இருவர்க்கு அடித்தலை தெரியாபடி நின அருண சிவசுடர் சிகி நாட்டவன் இரு செவியில் புகழ்வோனே. ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நம ஜெய ஜெய அருணாத்திரி மசிவயன ஜெய ஜெய அருணாத்திரி நம சிவய திருமூலா. ஜெய ஜெய அருணாத்திரி ய நம சிவ ஜெய ஜெய அருணாத்திரி வய நம சி ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நம தனமாரி. திருமுடி அடி பார்த்திடும் என இருவர்க்கு அடிதலை தெரியாபடி நின அருண சிவசுடர் சிகி நாட்டவர் இரு செவியில் புகழ்வோனே என்பது அருணகிரிநாத சுவாமிகள் வாக்கு.
அப்படி திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் சுவாமிகள் இறைவன் அடிமுடி காணா நின்ற இறைவன் இருக்கின்றான். இங்கே நக்கீரர் சுவாமிகள் கூறுகின்றார், அப்படிப்பட்ட முக்கண் முதல்வன் முருகனை கண்டு அருள் பெறுவதற்காக பழனிமலையில் இருக்கின்றானாம். அடுத்ததாக இந்திரன் 110 அடுக்கிய நாட்டத்து 100 பல் கேள்வி முற்றிய வென்றடு கோற்றத்து ஈர் இரண்டு ஏந்திய மறுப்பின் எழில்நடை தாழ்பெருந்தடக்கை உயர்ந்த யானை எருத்தம் ஏறிய திருக்கிளர் செல்வனும். 110 என்றால் 1000, 110, 1000 கண்களை உடைய இந்திரன் கௌதமுனிவர் சாபத்தால் 1000 கண்களை பெற்றான். அப்படிப்பட்ட இந்திரன் 100 வேள்விகளை செய்தவன். அவன் ஐராவதம் என்ற 4 கொம்புகளை உடைய யானையின் மேல் ஏறி வருகின்றான் முருகனை கண்டு சேவிப்பதற்கு. ஏனால் சுரர்க்கு அதிபதி, சுரர் அதிபதி முருகப்பெருமான், தேவர் சேனாதிபதி, தேவர்களுக்கும் தேவனான இந்திரனின் அதிபதி, மூவருக்கும் தேவனான சிவபெருமானின் அதிபதி முருகப்பெருமான். இப்படி இவனை முருகப்பெருமானை காண்பதற்கு தேவர் கூட்டம் அண்டி இருக்கின்றது. மீண்டும் மேலும் நாம் நக்கீரர் சுவாமிகள் திருவான்குடியில் முருகன் இருக்கும் பாங்கையும் முருகன் அருள் பெற இருக்கும் தொண்டர் கூட்டத்தின் பாங்கையும் கூறுவதை நாம் கேட்டு இன்புருவமாக. எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவாராக. ஹரஹர பார்வதி பதய ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.